திறமையான ஆளுங்க. அக்குபஞ்சரே மேல எல்லா மருத்துவத்தையும் அழகா படிச்சு ஏன் இன்னைக்கு வந்திருக்கிறோம்னா, நம்ம படிச்சதை இன்னும் மேன்மைப்படுத்தி இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு மருத்துவத்தை செய்யறதுக்கு தான் இன்னைக்கு ஒரு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் கிளாஸ்க்கு வந்திருக்கிறோம். எல்லாம் ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். எல்லாம் அப்படி சோகமா இருக்குது, அப்படியே ஒரு குதூகலமா சந்தோஷலியா அப்படியே ஒரு ரன்னிங் போற மாதிரி போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா இருக்கும். ஏன் இவ்வளவு சீரியஸா இருக்கணும்? ஓகே, ஒரு ஸ்மைல் பண்ணலாமா எல்லாருமே? ஒரு ஸ்மைலோட அடுத்ததுக்கு போகலாம் செஷனுக்கு. Let us smile, your pleasant smile, அப்படியே ஜாலியாக பார்க்கணும். ஸ்மைல்னு சொல்லுங்க, வித்தியாசமா சொல்லுங்க. ஓகே, இப்போ இதுக்கு நம்ம வந்து மருத்துவத்தை சொன்னேன். இப்போ லங்ஸ் இப்போ சார் சொன்ன மாதிரி பிரீத்திங் சார், இப்போ ஒரு கழிவை என் உடம்புல இருந்து நீக்க போறேன், அதோட சிம்டம்ஸை நான் எப்படி போறது?
இங்கே க்ளோஸ் பண்ணிடுங்களா?
இப்போ என் கழிவு வெளியே போகுதுன்னு நான் எப்படி உணர்வேன்? How I know that my toxins are removed? That's my question.
பாடியே எக்ஸி வெளியே தள்ளும் சார்.
என்னென்ன தள்ளும், என்னென்ன தள்ளக்கூடிய பொருள் என்னென்ன?
வா Vomit, loose motion, காதில் கண்ணில் வந்து கண் காதில் சீ, வியர்வை,
Vomit, okay, loose motion, okay, ஆ, வேர்வை,
யூரின், மோஷன்.
யூரின், மோஷன். ஓகே, இப்போ டர்பிட் கிளியர் ரெண்டுமே எங்க வந்து டர்பி எங்கெல்லாம் இருக்கும்? ஹாரிஃபை எங்கெல்லாம் இருக்கும்னா மூக்குல இருக்கும், வாயில இருக்கும், காதுல இருக்கும், ஆனஸ்ல இருக்கும். அப்போ ஏன்னா மூக்குல வந்து கெட்டியா இருந்தா மட்டும்தான் சிந்தாம நிக்கும். லேசா இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? ஒழுகிட்டு வந்துடும். அதே மாதிரிதான் காது, கண்ணு, தேவைப்பட்டா கெட்டியும் இதுவும் மாறி மாறி வரக்கூடிய இடம். நாக்குலையும் அப்படிதான், வாயிலிருந்து எச்சில் இருந்தாலும் ஒழுகி வராது. எஸ், அப்போ எப்போ ஒருத்தருக்கு வந்து வாயிலிருந்து எச்சில் தானா வருதோ அப்படின்னு என்ன அர்த்தம்? டர்பிட் குறைஞ்சு கிளியர் சப்ஸ்டன்ஸ் அதிகமாக ரெடியூஸ் ஆகிட்டு இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் ஒரு கிளினிக்கல் ப்ராக்டிஸ். எஸ் மேடம், கரெக்ட். பேசும்போது ரெண்டு விதமான பிளட் பேசுறேன்.
நிற்க மாட்டேங்குது.
ஒன்று பேரண்டல் பிளட், ஒன்று ஃபுட்டு பிளட். சார் ஃபுட் பத்தி பேசியிருப்பாரு, டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு இருப்பாரு, கிட்னி பத்தியும் பேசியிருப்பாரு, அதுதான் எசன்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க.
நிற்காது, இந்த ஒயர் இருக்குல்ல, தடுத்துக்கோ.
அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும் தாய் தகப்பன் சக்தி வந்து கிட்னிஸ்ல இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய சக்தி ரத்தமா மாறக்கூடியது வந்து ஸ்பிளீன்லயும் ஸ்டமக்ல இருக்கும். கரெக்டாமா? ஏ மேடம் பண்ணணுமா, இல்ல உடம்புல இருக்கக்கூடிய நீர் சக்தியை கரெக்ட் பண்ணணுமா, இல்ல காற்றை கரெக்ட் பண்ணணுமான்றதான் நீங்க மருத்துவமா இன்னைக்கு பாக்குறீங்க. அவர் வெறும் சி எல்லா மருத்துவத்திலையும் ஒரு பிளஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருக்கும். நம்ம எங்கேயும் மைனஸை பத்தி பேசலாம். அந்த பிளஸ்ஸை ஒரு மருத்துவம் ஒரு பிளஸ்ஸை செய்தா இன்னொரு மருத்துவம் அந்த பிளஸ்ஸை கை கொடுத்து தூக்கி அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுதான் மருத்துவம். லிம்ஃப் நோட்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும்னு சொன்னாரு. இப்போ வேர்க்கல எனக்கு வந்து நான் எக்ஸசைஸ் செஞ்சு வேர்க்கலனா நான் எக்ஸசைஸ் செஞ்சது பலனா பலன் இல்லாமல் போகுமா? இதான் என்னோட நான் ரீஆக்டிவேட் பண்ணணும். அப்போ தோலை தன்மைக்கு கொண்டு வர்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? எக்ஸ்டர்னல் ஹெர்ப்ஸை போடணும். நான் என்னதான் சீகாங் பண்ணாலும் என்னதான் நான் இதை பண்ணாலும் வேர்க்கலனா என்ன பண்ணும்? இங்க ஸ்டீம் எடுப்பேன். ஸ்டீம் எடுக்கும்போது என்ன ஆகும்? ஆவி பிடிச்ச என்ன ஆகும்?
கண்டிப்பா வேர்க்கும் இல்லையா? நிச்சயமா வேர்க்கும் இல்லையா? அதை பண்ணீங்கன்னா அந்த தோல் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க, வேர்க்கும். தெரிஞ்சாதான் நீங்க இது பண்ணுவீங்க. வேர்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு போய் நீங்க ஸ்டீம் போட்டீங்கன்னா என்ன யூஸ்? நீங்க வந்து ஒரு லிம்ப் நோட்ஸ் ஆக்டிவேட் பண்றதுக்கு முன்னாடி, எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? அக்கில் நீங்க செக் பண்ணி பார்க்கணும். அங்க ஸ்வெட்டிங்னஸ் இருக்கா, அந்த வேர்வை தரம் இருக்கா, இல்ல ட்ரையா இருக்கா ஸ்கின்னு நீங்க பார்த்து தான் ஒரு எக்ஸசைஸே நீங்க கொடுக்கணும்னு நான் சொல்ல வரேன்.